நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனே வரும். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வந்து இன்றைக்கி எபிசோடில் காவேரி ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பசுபதி வந்தால் என்ன ஆகும், பசுபதி வ நினச்சி எனக்கு பயமாக இருக்குது, உங்களால் உங்கள் பசுபதியால் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பயப்பட்டாங்க, பயந்து வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பிரச்சனை இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். அப்போ இல்லைடா உனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லும் போது அப்போ காவேரி சொல்லுவாங்க ஒரு விஷயம், பா பாட்டி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, கா பசுபதியோட சாப்டர் க்ளோஸு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. அவனை பற்றி நீ பயப்படாதீங்க, நீ வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, காவேரி இப்போ சொன்னதுக்கும் அப்போ நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பசுபதி வந்து அவரோட பேஜில் என்ன போட்டிருந்தார், எல்லாருக்குமே thank பண்ணியிருந்தார். மகாநதி டீம்லேருந்து டிவி, அதாவது விஜய் டிவிக்கே வந்து thank பண்ணியிருந்தார். இவ்வளோ விஷயம் நீங்கள் வந்து எனக்காக பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே வந்து சூப்பர் அப்படின்னு எல்லாமே thank பண்ணி அவர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அப்போயே நம்ம வந்து கெஸ் பண்ணியிருந்தோம், ஏன் மகாநதி விட்டு அவர் வந்து விலகுறாரா அப்படிங்கிற மாதிரி வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து அவர் வந்து நமக்கு வந்து சீரியலில் வந்துக்கிட்டே இருந்தார். எனக்கு தெரிஞ்சு அந்த லாஸ்ட் மினிட்ல பையனை கடத்துகிற சீனு அப்படி இப்படி போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த டைமில் வந்து தான் வந்து அவங்க வந்து நமக்கு வந்து சீரியலை வந்து அவர் வந்து குவிட் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதுக்கப்புறமா வந்து சுவாமியோட அவர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பார். அந்த அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு ஃபோட்டோவுமே எடுக்கலை. சகல பாயசங்களோட நின்று எடுத்தது. அதுக்கப்புறமா எந்த ஃபோட்டோவுமே எடுக்கலை அவர். சீரியலை விட்டு விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இன்னைக்கு காவேரி சொன்னதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. பாட்டி வந்து பயப்படுறது இனிமேல் பயப்பட வேணாம். புதுசாக யாராவது கொண்டு வருவாங்களோ, இல் இல்லைன்னா நம்ம பசு வந்து கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்களா, இல்லை கதையவே கொஞ்சம் மாற்றிருக்காங்களா, பசு இல்லாத ஒரு மகாநதி அப்படிங்கிற மாதிரி கதையை மாற்றிருக்காங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் சூப்பரான ஒரு விஷயம் காவேரி வந்து சொன்னாங்க, அது நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் பசு நான் வந்து ரொம்ப லைக் பண்ணுவேங்க. பசு சீனுக்குள்ளே வந்துட்டாலே எனக்கு சிரிப்பு தான் வரும். அவ்வளோ நமக்கு பிடிச்சி போய் தான் அவர் வில்லனாக இருந்தார். அவரே நம்மளே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ரசிச்சிருக்கோம். அவர் இந்த சீரியல் இல்லை அப்படிங்கிறது எனக்கு பெரிய வருத்தங்க, ரொம்பவே வருத்தமாக இருக்குது. என்ன பண்ண முடியும்?